என் இனிய தமிழ் மக்களே, உங்களிடம் கடந்த எழுபது எண்பது ஆண்டுகளில் ஒரு அறுபது ஆண்டுகள் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கிறேன். சில விஷயங்களை பகிர்வதற்கு கஷ்டமாக இருக்கு. அம்மா, ஏன்னா இன்னும் அவர் நினைவில் நிற்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்கு. அவருக்கு எனக்கு, நான் ஊரில் இருக்கும்போது அவருடைய ரசிகன். இவரை தேடி இங்கே சென்னைக்கு வந்தேன், அவருடைய நண்பராகிட்டேன். அத்தகைய கொடுப்பினை எனக்கு இருக்குது. அவருக்கு எனக்கு ஒரு ஐயோ வாயாத்தார் பார், நீ போயிட்டீன்னா நான், நான் போயிட்டேன்னா நீ அப்படின்னுவார். அது கஷ்டமாக. நான் சிலோனுக்கு ஏதோ போயிட்டேன். போகிறதுக்கு முன்னாடி இவரை பார்த்துட்டு போயிடணும்னு புஷ்பாவும் அவர் கொஞ்சம் மூச்சுடுவார். ஒரு சரக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க, ஒரு சரக்கு தண்ணி அவர் வாயில் விட்டுட்டு நான் சிலோன் போயிட்டேன். அங்கே இந்த செய்தி கேட்டு ஓடி வர்றேன். மயானத்தில் யாரோ ஒரு அவர் சொன்ன வார்த்தை, உன்னே நான் போனால் நீ தூக்குவ, நீ போனால் நான் தூக்குவேன்னு சொன்னேன். எல்லாருக்கும் தள்ளி விட்டுட்டு கடைசியாக அதை நான் செஞ்சேன், தள்ளி விட்டேன். நண்பனா மிகப்பெரிய இயக்குனரா எனக்கு தெரியாது. அந்த ஒரு சிரிப்பும் வாயா தரே அப்படின்னு அதுவும் எவனுக்குமே வராது. அந்த அழகிய சிரிப்பு. நான் அவருடைய ஒவ்வொரு இதையும் நான் படிக்காத அவரளவுக்கு அவர் படிச்சிருக்காரு. ஆனால் என்னை தூக்கி வச்சு எந்த மேடையிலும் பாரதி உன்னை கைவிட மாட்டேன்னா உன்னை கைவிட மாட்டேன் பா. அந்த நட்பு இன்னைக்கு கஷ்டம். அது மீடியாவில் பேசும்போது கஷ்டம். ஏன்னா ஆளை சொல்லிடும், அப்புறம் இது ஒரு நியூஸாக போட்டுருவீங்க. அழுகை நான் உள்ளதான் வச்சுக்க முடியும். மிகப்பெரிய Balachander, K. Balachander இணையாக இன்னொன்று எந்த ஆண்டுகளையும் நம்ம சொல்ல முடியாது. அந்த பேரை கேட்டோடனே தமிழ் திரையுலகம் எழுந்து நிற்கிற மாதிரி பாலச்சந்தர், K. Balachander. பல்ல கடிச்சிக்கிட்டு நகத்தை கடிச்சிக்கிட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பார் மயா. அது இது கிடைக்காது, கஷ்டம். ஆனால் நான் என் கடமை நான் செஞ்சுட்டேன். கடைசியில் அவர் செய்ய முடியாது போயிட்டார். இல்லைன்னா அவர் தான் இருந்து எனக்கு என் கடைசி காலத்தை முடித்து வைக்க வேண்டியவர்.
பாலச்சந்தருக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த நினைவு நாள் மிகச் சிறப்பாக செய்வார். தமிழ் திரையுலகில் ஒரு மிகப்பெரிய அறிவாளி, அறிவு ஜீவன். ஒவ்வொன்றையும் நுணுக்கமாக பார்ப்பார். Everything should be perfect for you. அப்பேற்பட்ட ஒரு சினிமா திரையுலக மனிதனை நீங்கள் சந்திக்கவே முடியாது. அவருடைய நினைவு நாள் நினைக்கும் போது போகலாமா வேணாமா, போனால் ஏதாவது அழுது வச்சிருவோம் அவ்வளோ யோசித்தேன். என் நண்பன் மோர் தென் த டைரக்டர், அவர் என் கூட இருப்பார், எந்த நிமிடத்திலையும் என்னை கைவிட மாட்டார். அவர் இதை கேட்டுட்ருப்பார். பாரதி என்னடா நீ சொன்ன மாதிரி பேசியே ஆகணும். இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஹோல் திரையுலகமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவருக்கான நினைவு நாளை நம்ம கொண்டாடணும். ஒரு குறிப்பிட்ட வட்டத்துள்ள இல்லாமல் the whole industry should be அவருடைய நினைவு நாளை கொண்டாடணும். எல்லா சிஷியங்க இருக்காங்க,
இன்னைக்கு பிறந்த நாள் தான் சார்.
எல்லா சிஷியங்க இருக்காங்க. அவருக்கு நிறையா சிஷியங்க. ஆனால் பயப்படுவாங்க. கையை கட்டி அந்த பல்ல கடிச்சு ஒன்று இருக்கும்போது பயப்படுவாங்க. என்னடா அவ்வளோ பயப்படுறாங்க, முன்னு இருக்கிற மாதிரி நான் கிண்டல் பண்ணுவேன். ஓ நீ வந்து நின்று பாரியானோ. அதே மாதிரி நான் அனுபவி போகிற வரைக்கும் நல்லா இருந்து போனோன்னு கையை கட்டி ஒரு அற்புதமான மனிதன். அவருடைய பிறந்த நாள் தமிழ்துறையும் எத்தனை ஆண்டு காலாலும் இனி எத்தனை ஜென்மங்கள் வந்தாலும் ஒரே ஒரு மனிதனை மறக்க முடியாது. மறக்க முடியாத ஆள்தான் பாலச்சந்தர். சுத்தமானவர், தெளிவானவர். அது சொல்ல முடியாது. திரையுலகில் அப்படி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. அவர் என்னை கைப்பிடிச்சுக்குவார். டேய் வா துரை வா, உன்னை எப்படி நான் கைவிட மாட்டேன். நிறைய கஷ்டமாக இருக்கும். அந்த நினைவு நாளை நிறையா இங்கே ஓரளவுக்கு இது மிகப்பெரிய அளவில் அந்த நினைவு நாளை கொண்டாடணும். ஹோல் இண்டஸ்ட்ரி, அந்த chamber, council, everybody should be அவருக்கு செய்த மரியாதை அடுத்த வாரமாக செய்யணும். எனக்கு மேலே கஷ்டம் தான் பேசுறது. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா நானும் வயசாகி போச்சு. இப்போ இருந்திருந்தாருன்னா அவர் தான் நல்லா இருப்பார். நான் எனக்கு இது மாதிரி ஆகியிருந்தால் பாரதி பாரதி மிரட்டி சுற்றி கொண்டிருக்கலாம். என்ன என்ன வா மிரட்டிடுறார் சார். ஒரு வாத்தியார் மாதிரி சட்டாம்பிள்ளை, மிகப்பெரிய சட்டாம்பிள்ளை, மிகப்பெரிய வாத்தியார். எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆசை. அவரை பார்க்கறதுக்கு இந்த ஊருக்கு வந்தேன். இந்த பாலச்சந்திரன் நீர்க்குமிழின்னு ஒரு படம் பார்த்து பார்க்க வந்தேன். அவருக்கு அப்படி நட்பாயிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நாள் அழிச்சாச்சு. என்னன்னா எந்த ஃபங்க்ஷனாக இருக்குங்களா முதல்ல என்ன கூடுவார், அதுக்கப்புறமா கூப்பிட்டுருவாங்க. அவர் நான் இதுக்கு மேலே என்ன நினைவு சொல்கிறது தெரியல.
இந்த தமிழக முதல்வர் வந்து இந்த பேர் சூட்டியிருக்காங்கல்ல ஐயா பேர்.
Thank you. பிரமாதம்.
இல்லை.